நீங்க <laughs>

அந்த நீங்க போய் கதைச்சது உங்களோட சொந்தக்க வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைக்கணிங்க அதுக்கானதான் நாங்க அப்ப கய்கிறாங்க ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க வெளிப்பாக்க வச்சக்காக தான் நான் கதைக்கிறோம் தெய்யோ ஐயா இப்ப நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளை எளிய பொருள் வந்து கதைக்கல விளையாங்கல

நடந்தா பிறகு அந்த பிள்ளைட தன்மானத்தையால் அந்த பிள்ளைங்க இதையோ திருப்பி குடுக்கலுமோ இல்ல நான் கேக்குறேன் திருப்பி குடுக்கலாம் நீங்க முடியல தெரியாதோ தாய் நம்ம தெரிஞ்சா பிள்ளைன்னு போக முடியல போற இல்லையோ தாய்ந்த அனுமதியோடய தாய்க்கு தெரியுமோ அவ்ளோ

நீ என்ன சொல்றையும எங்க பிள்ளையா நடந்து காய்ச்சதே பிள்ளையா அவங்க இப்ப அன்றைக்கும் வந்து அறுபத்தி மூணாயிரம் காசு கிட்ட அக்காட்ட கொடுத்து விடானே அந்த அது கொடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டிப்பட்டு நன்றி சொல்லிப்பட்டு போனாக்க அதையும் நாங்க ஒரு வீடியோட போடல

அண்ணா நான் போற எல்லாரையும் இன்னைக்கு எங்க வீட்டு பிள்ளை எல்லாம் தான் பாளை गाயிக்கிறாங்க சரி அண்ணா உங்க வீட்டு பிள்ளை தான அந்த புள்ள சொல்லி இருக்காதே நாங்களே நான் வேற இல்ல இந்த இல்லாண்ட நீ என்ன படுறது அது வந்து பொம்பள பிள்ளை சரியா நானே சொன்னா அது நீங்க வருவீங்கன்னு சொன்னா நான் உங்களை எடிட் செய்ய மாட்டேன் நீங்க ஒரு வார்த்தை சொன்னா வந்து சொல்லி நான் உங்களை எடிட் டுவே மாட்டேன் நீங்க என்ன படுறீங்க நான் கேம்பஸ் பர்ச்சி ஆனா சரி என்ன சொல்லணும் உங்களுக்கு ஏலே இல்ல பிரியா பிரியா வந்து வா

உங்களுக்கு தான் வச்சு தங்கச்சி வீடியோ நான் செய்கிறேன் இது வந்து நான் கதைக்கு வந்து என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்யத்தான் நான் வந்தேன் சொல்லித்தான் ஒரு ஒரு தன்பானத்தை வந்து உதவி சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லத்தான் யோசிச்சுப்பேன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி சங்கி இருப்பேன்